வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு, தக்காளி, புளி தண்ணி. ரசம் வைக்க தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய் சிறிதளவு, கடுகு, கருவேப்பிலை போடணும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் போடலை. வத்தல், தக்காளி நன்கு வதக்கவும். வெள்ளைப்பூடு, ஜீரகம், மிளகு இதை அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா கிண்டணும். புளி தண்ணி, மஞ்சள் பொடி, ரசப்பொடி கொஞ்சம். ஏன்னா நம்ம கொத்தமல்லி பொடி அதில் அரைக்கலை, அதனால் இப்போ ரசப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை என்கிட்ட இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி இலை போடலை. ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. நல்லா கிண்டி விட்டு நல்லா சூடு ஏறினோன்னா ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம்தான் உப்பு போடணும். ஏன்னா உப்பு போட்டால் கடுத்துரும் ரசம். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பை போடணும். ஓகேவா? அழகான ரசம் ரெடி. ஆஃப் பண்ணிட்டோம்.